லோயர் கேடர்ல ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு அது எப்படி எங்க கிட்ட கொடுத்ததா நீங்க கிளைம் பண்ணுவீங்க?
சரி, ஒண்ணு சொல்றீங்களா? சரி, லோயர் கேடர்ல நம்ம
சார் அந்த 20 ரிசீவ் பண்ணி 27 தான் 27 தான்
நான் என்ன சொல்றேன் சார்,
இருங்க,
கொடுக்குறேன்.
இருங்க இருங்க. இப்ப இவ்வளவு அவசரம் எதுக்கு சார் இதுல?
லோயர் கேடர் ஆபீசர் எங்க ஸ்டாஃப் கிட்ட நாங்க கொடுத்தா நீங்க சொல்றீங்க.
அது எப்படி எங்க ஜனங்களுக்கு கொடுத்ததா எப்படி நீங்க கிளைம் பண்ணுவீங்க?
இதே ரைட், நீங்க சொல்றதை நான் அக்செப்ட் பண்ணிட்டேன்.
சொல்லுங்க சொல்லுங்க,
நான் சொல்றதை கேளுங்க. இதே இந்த வில்லேஜை சேர்ந்த, இதே கிராமத்தை சேர்ந்த நபர்கள் டிஸ்பிளே பண்ணதுக்கு விட்னஸ் சைன் பண்ணிருக்காங்களா? வித் ப்ரூஃபோட நான் உங்களுக்கு போட்டோஸோட சென்ட் பண்றேன்.
அதை காட்டுங்க சார்.
போட்டோஸோட உங்களுக்கு சென்ட் பண்றேன், காட்டுறேன், நீங்க கேளுங்க, காட்டுறேன்.
சார் அதுல ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா, அந்த ஊர்ல 150 வீடு இருக்குன்னா 150 வீடுக்கும் கொடுக்கணும்.
சார்,
இங்க லேண்ட் இருக்குன்னா லேண்ட்ல 150 ஓனர் இருக்காங்கன்னா 150க்கும் கொடுக்கணும்.
84 84க்கும் கொடுத்தோம்,
வில்லேஜ் டாம் டாம் போடணும், விளம்பரப்படுத்தணும், அதெல்லாம் பண்ணவே இல்லை இவங்க.
நீங்க வந்துட்டு ஒருத்தருக்கு கொடுத்துட்டு இல்ல சொல்றேன் உங்களுக்கு இன்ஸ்டன்ஸுக்கு சொல்றேன் சார்,
84க்கும் கொடுத்தேன். எனக்கு தெரியும்
என்னங்க சொன்னாங்க? நான் தப்பா என்ன சொன்னேன்?
சார் தப்பா நம்பர் சொல்லாதீங்க.
இன்ஸ்டன்ஸுக்கு சொல்றேன் சார், இன்ஸ்டன்ஸுக்கு சொல்றேன், இன்ஸ்டன்ஸுக்கு சொல்றேன்.
சார் சொல்றது எனக்கு தெரியும். நான் பண்ணியிருக்கேன்.
நீங்க வந்து எல்லாருக்கும் அவங்க ரிசீவ் பண்ணதுக்கான எவிடன்ஸ் நீங்க கொடுக்கணும்.
விளம்பரப்படுத்தணும்ல,
ஓகே,
இதுல எங்க சார் எவிடன்ஸ் இருக்கு?
சுத்துப்பட்டு கிராமத்தெல்லாம்
எல்லாமே எவிடன்ஸ்
நீங்க வந்து விஏஓ அசிஸ்டன்ட் கொடுத்துட்டு அது ஏன் கிளைம் பண்ணணும்?
தெரியணும்ல, சுத்துப்பட்டு கிராமத்தெல்லாம் தெரிஞ்சாதானே அவங்க அப்செக்ஷன் பண்ணுவாங்க.
நான் என்ன கேக்குறேன், இன்னும் ஒரு 1 மந்த் டைம்
நாங்க ஆர்என்டிஓ
கம்முன்னு இருங்களேன், சும்மா பேச்சு.
எடுத்துக்கலாமே.
சார், நாங்க ப்ராப்பரா நாங்க கம்யூனிகேட் பண்ணிருக்கோம். உங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்கோம்.
இல்லம்மா, it is not at all proper communication.
இதெல்லாம் sir Proper communication என்ன?
It is not at all proper communication.
proper கம்யூனிகேஷனா இல்லன்னா நீங்க கோர்ட்ல டிஸ்கஸ் பண்ணிருக்கோம்.
நீங்க வந்துட்டு அதுதான்
சார்
சார் டிஸ்மிஸ் ஆயிருக்காது
சொல்றேன்,
சார்
கோர்ட்ல.
அதை தான் நான் சொல்றேன்.
தண்ணி ஏவல நாங்க கலெக்டருக்கு கொடுக்குறோம், அவரு ரிஜெக்ட் பண்றோம், Collector கொடுக்குறோம் சார்.
There was a misrepresentation and I know that.
Misrepresentation, நான் எப்படி சார்
sir தண்ணி ஏவல நாங்க
And I know that, and I know that.
responsible? How will I be responsible for that sir?
எனக்கு அங்க என்ன நடந்தது நல்லா தெரியும். Who filed the case, அவங்க என்ன ரெப்ரசன்ட் பண்ணாங்க, they are even not ready to appear in person. அவங்க வீடியோ கால்ல இது எல்லாமே நான் தான் சொன்னேன். இதை நான் டிஸ்கஸ் பண்ணவே விரும்பல. நான் கேட்கறது மக்களுக்காக தான் அரசாங்கம்.
Sir, நீங்க மிஸ் ரெப்ரசன்டேஷன் சொன்னீங்கன்னா அது நீங்க கோர்ட்ல வந்து டிஸ்கஸ் பண்ண, கோர்ட்ல கேஸ் பண்ணது நீங்க, நான் கேஸ் போடல.
ஒரு அறுவடை பண்றதுக்கு நேரம் கொடுங்கன்ற நாங்க நான் போடலைங்க, நாங்க போடலைங்க, மக்களும் போடலைங்க.
மக்கள் கேஸ் போயிருக்காங்க, மக்கள் கேஸ் போயிருக்காங்க
அவங்களுக்கு அந்த பாருங்க, ஒரு 10 பேருக்கிட்ட ஒரு குறிப்பிட்ட இன்ஸ்டிடியூஷன் வாங்கிட்டு போனாங்க, சரிங்களா?
சார். அது
அவசர அவசரமா அந்த கேஸ் டிஸ்மிஸ் ஆகுது.
எழுத படிக்க தெரியாதுங்க எங்களுக்கு.
I am not going to that. இப்ப நான் கேட்கறது அந்த அறுவடை வரைக்கும் வெயிட் பண்ணுங்க சார். இப்போ பிரசன்டா எதுவும் இல்ல. நாங்க என்ன சொல்றோம், நீங்க இந்த லீகாலிட்டிக்குள்ள எல்லாம் போக வேணாம் சார். நான் தான் அதுக்குள்ள போகல. இந்த ஆன்டிடேட் மேட்டரையோ இல்ல கோர்ட்ல என்ன மிஸ்ரெப்ரசன்டேஷன் ஆச்சுடோ இதெல்லாம் நான் பேசவே இல்லை. அதை ஜனங்க மொழி பேசுறதும் சரியா இருக்காது.
இல்ல, ஆன்டி டேட் அப்படிங்கறத வந்து நான் ஒத்துக்க முடியாது.
இல்ல இல்ல சார், சார் சார் டேட் வந்து சார், சார் டேட் வந்து சார், ஒரு நிமிஷம் சார்,
என்னைய வச்சுட்டு, ஏன்னா நான் தான் நோட்டீஸ் கொடுக்குறேன். நான் கொடுத்தேன், நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு, நான் உங்களுக்கு சொல்லிடுறேன்.
சார் நீங்க ஆன்டிடேட் சொல்றது எங்களை வந்து
ஒரு நிமிஷம் சார், சார் சார்
இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பேசிட்டு அடுத்து டிஸ்கஸ் பண்ணுவோம்.
இந்த வார்த்தை
போஸ்ட் நான் சொல்றேன், நான் சொல்றேன்,
இல்ல சார், நீங்க ஒரு ஆன்டிடேட்
இந்த ஒரு விஷயம் மட்டும்
நான் சொல்றேன், நான்
ஆன்டிசிடேட்
டிஸ்கஸ் பண்ணிட்டு
என்ன விஷயம்னு சொல்றேன்
இல்ல சார், நாங்க
பப்ளிக் தெரியட்டும்.
சார், என்ன விஷயம்னு சொல்றேன் சார்.
டிஸ்கஸ் பண்ணிடுவோம் சொல்றேன்.
நீங்க வந்து யாருக்குமே ஸ்பீட் போஸ்ட் அனுப்பல சார்.
ஓகே, அது ஒத்துக்கிறேன்.
நீங்க வந்து விஏஓ உடைய அசிஸ்டன்ட் கிட்ட கொடுக்குறீங்க, அவர்கிட்ட கொடுத்து எல்லா வீட்டுக்கும் கொடுக்க சொல்றீங்க.
ஓகே ஓகே ஓகே, அதை நான் சொல்லிடுறேன். ரைட், ஓகே
எந்த டேட்ல இருந்தது? டேட் எந்த டேட்ல இருந்தது?
ஓகே, நான் சொல்லிடுறேன்.
இல்ல I am asking you, எந்த டேட்ல?
நவம்பர் நான் சொல்லிடுறேன். நான் என்ன பேச விடுங்க. நவம்பர் மாசம், நவம்பர் 2024 இவங்களுக்கு நான் பீமுமா கேன்சலேஷன் ஆர்டர் போடுறேன். ஆர்டர் போட்டு எல்லாருக்குமே சர்வ் பண்றேன்.
ஓகே
இவங்க அப்ப கலெக்டர் கிட்ட ஒரு ரெப்ரஸன்டேஷன் கொடுக்குறாங்க.
ஓகே,
பீமுமா கேன்சல் பண்ணிட்டாங்க, எங்களுக்கு லேண்ட் அசைன்மெண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெப்ரஸன்டேஷன் கொடுக்குறாங்க. அதை கன்சிடரேஷன் எடுத்துக்கிறோம்.
டிசம்பர் 19 அன்னைக்கு நான் இவங்களுக்கு நம்பர் 6 கொடுக்குறேன். நம்பர் 6 என்ன கொடுத்தா, நாங்கள் எப்பயுமே வந்து காப்பி வந்து அந்த இண்டிவிஜுவலுக்கு சர்வ் பண்ணி சர்வ்டு காப்பி வாங்கி ரெக்கார்ட் பண்ணுவோம்.
ஆமா,
அது யூஸ்வலாக நடக்கிறது தான். ரிஜிஸ்டர் போஸ்ட் அப்படிங்கிறத ரெக்கார்ட் பண்ணணும் அப்படிங்கிறது அது இன்டென்ஷனோட பண்றத கோர்ட்டுக்கு போகணும். அது கோர்ட்டுக்கு போகிற மைண்ட் செட்ல எங்களுக்கு கிடையாது. நம்ம பப்ளிக் இல்லை சொல்லிடுறேன், பப்ளிக்கு நம்ம வந்து காப்பி சர்வ் பண்ணணும். த்ரூ எங்களோட மிஷினரின்னு பார்த்தீங்கன்னா லோக்கல்ல இருக்கக்கூடிய அந்த last level officer, village assistant and VAO அந்த செட்டப்ல கொடுத்து சர்வ் பண்ண சொல்றோம். இதுல ஒரு 7 மெம்பர்ஸ் வந்து ரிசீவ் பண்ணிக்கிறாங்க. 23rd நினைக்கிறேன். 23 டிசம்பர் ரிசீவ் பண்ணிக்கிறேன். சாரி, 29 டிசம்பர். 19 டிசம்பர் நான் ஆர்டர்ஸ் போடுறேன்.
ஜனவரியில தான் சார் அவங்க நோட்டீஸ் வருது.
இல்ல, நான் சொல்லிடுறேன் சார். ஜனவரின்னு கூட நீங்க வச்சுக்கோங்க.
ம்
ஆக்சுவலா 19/12 நான் ஆர்டர்ஸ் போடுறேன் சார்.
ம்
இங்க வந்து இங்க சர்வ் பண்றதுக்கு ஒரு 1 வீக் டைம் எடுத்துக்கிறாங்க.
சார், உங்க அண்டர்ஸ்டாண்டிங்ல என்னைக்கு இங்க சர்வ் ஆச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
சொல்லிடுறேன். ஜனவரி 1
ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்ல.
31/12 இவர் ரிசீவ் பண்ணிருக்காரு. 1 ஜனவரியில எனக்கு வந்து ஹேண்ட் ஓவர் பண்றாங்க. விஏ வந்து சர்வ்டு காப்பி கொடுக்குறாங்க. ஒரு 7 நம்பர் வந்து 31/12 ரிசீவ் பண்ணிட்டாங்க. அதர்ஸ் ஏன் ரிசீவ் பண்ணலன்னு கேட்கும்போது, இல்ல சார் ரிசீவ் பண்ண ரெஃப்யூஸ் பண்றாங்க. சரி, ரிசீவ் பண்ணது போதும், அதை வந்து நீங்க ரிசீவ் பண்ணலன்னு சொன்னா என்ன பண்ணுவோம்னா டிஸ்பிளே பண்ணுவோம். டிஸ்பிளே பண்ணிட்டு அதே வில்லேஜை சேர்ந்த 2 பேர் விட்னஸ் ரெக்கார்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரெக்கார்ட் பண்ணிட்டு இது எல்லாமே வந்து 30 சொல்லி பண்ணியாச்சு.
ஆனா டிஸ்பிளே பண்ணல சார்.
நான் சொல்றேன், நான் எல்லா வீட்லயும் அலோவ் பண்ணல,
எல்லா வீட்லயும் நோட்டீஸ் ஒட்டினாங்களா?
வில்லேஜ்ல அலோவ் பண்ண மாட்டாங்க.
வீடுகள்ல அலோவ் பண்ணல, வீடுகள்ல ஒட்ட அலோவ் பண்ணல சொல்லிடுறேன். இது வந்து எப்பன்னா 19 டிசம்பர் நான் வந்து இந்த ஃபார்ம் 7 கொடுக்குறேன். இந்த ஃபார்ம் 7 கொடுத்தா 15 டேஸ் எனக்கு டைம் இருக்கு. அந்த 15 டேஸ் டைம் பாத்தீங்கன்னா நான் போட்ட ஆர்டர் படி பாத்தீங்கன்னா 19th இல்லைங்களா? 19th பாத்தீங்கன்னா நான் ஜனவரி 2nd 3rd நான் எலெக்ஷன் ஆக்டிவிட்டிஸ் வந்துடணும். நான் வரல. என்ன பண்றேன்னா இவங்க 31st தான் ரிசீவ் பண்றாங்க. அதனால 20th அப்புறம் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்ம் 6 கொடுக்குறேன். ஃபார்ம் 6க்கு 1 வீக் டைம் கொடுத்து சொல்றேன்.
ஃபார்ம் 6 என்னைக்கு கொடுத்தீங்க சார்?
20th அன்னைக்கு நான் வந்து என்ன 10 அதுக்கிடையில 7, 8 ஜனவரி இவங்க வந்து எனக்கு வந்து ஆர்பிடியில ஒரு ரெஜிஸ்டர் தபால் கொடுக்குறாங்க. நான் அதை ரெஜிஸ்டர் தபாலை கன்சிடர் பண்ணிட்டு சரி ரைட்டு இவங்களுக்கு ஹவுஸ் சைட் கொடுக்கறதுக்கு I will consider, but land அசைன்மெண்ட்டுக்கு proposal கிடையாது, லேண்ட் அசைன்மெண்ட் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய மனுவை ஒரு அந்த வீடுன்னு கேட்கறத வந்து அக்செப்ட் பண்ணியும் நிலம்னு கேட்கறது வந்து ரெஃப்யூஸ் பண்ணியும் ஒரு ஆர்டர்ஸ் போடுறேன். ஆர்டர்ஸ் போடுறேன் என்னைக்குன்னா 10ஆம் தேதி அன்னைக்கு ஆர்டர் போடுறேன். 11 to 19 கண்டினியூஸா எங்களுக்கு லீவ் டேஸ் வந்துருது. 11 to 19 9 நாள் தொடர் லீவு. 13ஆம் தேதி மட்டும் ஒரு நாள் லோக்கல் ஹாலிடே, மற்ற நாட்கள் எல்லாமே வந்து லீவ் டேஸ் வரதுனால 20 அன்னைக்கு எகைன் நான் உங்களுக்கு என்ன போறேன், ஃபார்ம் 6 கொடுக்குறேன். அந்த ஃபார்ம் 6 கொடுக்கும்போது ஃபார்ம் 6உம் அந்த ப்ரொசீடிங்ஸும் விஓட்ட கொடுத்து சர்வ் பண்ண சொல்றேன். சர்வ் பண்ணும்போது ஃபார்ம் 7 ரிசீவ் பண்ணவங்க கூட ஃபார்ம் 6 ரிசீவ் பண்ண ரிஃப்யூஸ் பண்ணிட்டாங்க. அந்த ஆர்டரையும் ரிசீவ் பண்ணல. அதுக்கப்புறம் நான் ஃபர்தரா என்ன பண்ணேன், 27th வந்து ஒரு ஃபர்தர் ஆர்டர் போடுறேன். அதை வந்து டிஸ்பிளே பண்ணிட்டு 27th வந்து நான் ஃபர்தர் ஆர்டர் போடுறேன். இந்த மாதிரி உங்களுக்கு ஃபார்ம் 7 இந்த டேட்ல கொடுத்தேன், 15 டேஸ் தான் டைம், நான் 1 மந்த் கழிச்சு தான்.
என்ன மீடியம்ல கொடுத்தீங்க சார்?
என்னங்க சார் த்ரூ எங்க இதுதான் okay இல்ல அதை Record பண்ணிருக்கோம்.
எந்த மீடியம்ல கொடுத்தீங்க சார்? அதுதான் சார் பிரச்சனை. It is not a proper channel sir.
ப்ராப்பர் சேனல்ல எங்களுக்கு எங்க machinery தான்,
Not proper சேனல்ல நீங்க இல்லன்னு அதான்
நீங்க விஏஓவோட
எங்க மிஷினரி
இல்ல
அசிஸ்டன்ட் கிட்ட
தான்.
இல்ல சார்,
கொடுக்கறது.
இல்ல இல்ல
ப்ராப்பர் சேனல்னு சொல்ல
ஒரு வாரம் கழிச்சு,
இங்க
முடியாது
எங்க மிஷினரி தான்.
பாருங்க, நீங்க you have
இல்ல இல்ல சார்.
தான் செவனே கொடுக்குறாங்க.
to send a Register post.
இல்ல சார், ப்ராப்பர் சேனல் இல்லனா அது கோர்ட்ல டிஸ்கஸ் ஆயிருக்கும், டிஸ்மிஸ் ஆயிருக்காது
நீங்க சொல்றது எல்லாமே எப்படி தெரியுமா இருக்கு? இல்ல இல்ல, அங்க மிஸ்ரெப்ரசன்ட் ஆச்சு. நாங்க அங்க அப்பீர் ஆகல, அங்க misrepresent ஆச்சு.
சார். சார், அது not responsible ஆகாது.
நீங்க என்ன பண்றீங்க?
நீங்க தான் கோர்ட்ல கேஸ் போயிருக்கீங்க சார்.
87 பேருக்கு வந்து நாங்க போலங்க, நாங்க போல.
சார் சார், ஒரு நிமிஷம் நான் பேசுறேன். ஒரு நிமிஷம் நான் பேசுறேன் சார்.
நீங்க it is not at all a proper way.
sir, நான் ஒரு நிமிஷம் பேசுறேன். நான் ஒரு நிமிஷம் நான் பேசுறேன்.
இப்போ நான் சிக்னேச்சர் பண்ணி வாங்கியிருக்கேன்னு உங்களால ஒரு இடத்துல காட்ட முடியுமா?
கோர்ட்ல கேஸ் போனது நீங்க. நான் வந்துட்டு நோட்ஸ்
காட்ட முடியும்.
டிஸ்பிளே பண்ணிருக்கேன்னு ஒரு போட்டோ காட்ட முடியுமா?
கேஸ் போல.
காட்டுறேன், நான் கொடுக்குறேன்,
நீங்க உங்க உங்க அபிஷியலுடைய லோயர் கேடர்ல ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு அது
காட்டுறோம் சார்.
சரி, ஒண்ணு சொல்றீங்களா?
எப்படி எங்க கிட்ட கொடுத்ததா நீங்க கிளைம் பண்ணுவீங்க?
சரி, லோயர் கேடர்ல நம்ம இருங்க, லோயர் கேடர் ஆபீசர் எங்க ஸ்டாஃப் கிட்ட நாங்க கொடுத்தா நீங்க சொல்றீங்க.
நான் என்ன சொல்றேன் சார், இருங்க இருங்க. இப்ப இவ்வளவு அவசரம் எதுக்கு சார் இதுல? அது எப்படி எங்க ஜனங்களுக்கு கொடுத்ததா எப்படி நீங்க கிளைம் பண்ணுவீங்க?
இதே ரைட், நீங்க சொல்றதை நான் அக்செப்ட் பண்ணிட்டேன்.
சொல்லுங்க சொல்லுங்க,
நான் சொல்றதை கேளுங்க. இதே இந்த வில்லேஜை சேர்ந்த இதே கிராமத்தை சேர்ந்த நபர்கள் டிஸ்பிளே பண்ணதுக்கு விட்னஸ் சைன் பண்ணிருக்காங்களா? வித் ப்ரூஃபோட நான் உங்களுக்கு போட்டோஸோட சென்ட் பண்றேன்.
அதை காட்டுங்க சார்.
போட்டோஸோட உங்களுக்கு சென்ட் பண்றேன், காட்டுறேன், நீங்க கேளுங்க, காட்டுறேன்.
சார் அதுல ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? அந்த ஊர்ல 150 வீடு இருக்குன்னா 150 வீடுக்கும் கொடுக்கணும்.
சார்,
இங்க லேண்ட் இருக்குன்னா லேண்ட்ல 150 ஓனர் இருக்காங்கன்னா 150க்கும் கொடுக்கணும்.
84 84க்கும் கொடுத்தோம்,
வில்லேஜ்ல டாம் டாம் போடணும், விளம்பரப்படுத்தணும், அதெல்லாம் பண்ணவே இல்லை இவங்க.
நீங்க வந்துட்டு ஒருத்தருக்கு கொடுத்துட்டு இல்ல சொல்றேன் உங்களுக்கு, இன்ஸ்டன்ஸுக்கு சொல்றேன்
84க்கும் கொடுத்தேன்.
ஐயா,
சார்,
எனக்கு தெரியும்
என்ன சொன்னா நான் தப்பா என்ன
சார், தப்பா நம்பர் சொல்லாதீங்க.
சார்.
இன்ஸ்டன்ஸுக்கு சொல்றேன் சார், இன்ஸ்டன்ஸுக்கு சொல்றேன், இன்ஸ்டன்ஸுக்கு சொல்றேன்.
சார் சொல்றது எனக்கு தெரியும். நான் பண்ணியிருக்கேன்.
நீங்க வந்து எல்லாருக்கும் அவங்க ரிசீவ் பண்ணதுக்கான எவிடன்ஸ் நீங்க கொடுக்கணும்.
விளம்பரப்படுத்தணும்ல?
ஓகே,
இதுல எங்க சார் எவிடன்ஸ் இருக்கு?
சுத்துப்பட்டு கிராமத்துக்கெல்லாம்
எல்லாமே எவிடன்ஸ்
நீங்க வந்து விஏஓ அசிஸ்டன்ட் கொடுத்துட்டு அது ஏன் கிளைம் பண்ணணும்?
தெரியணும்ல? சுத்துப்பட்டு கிராமத்தெல்லாம் தெரிஞ்சாதானே அவங்க அப்ஜெக்ஷன் பண்ணுவாங்க.
நான் என்ன கேக்குறேன், இன்னும் ஒரு 1 மந்த் டைம் எடுத்துக்கலாமே.
இவங்க நாங்க கம்முன்னு இருங்களேன், சும்மா பேச்சு.
சார். நாங்க ப்ராப்பரா நாங்க கம்யூனிகேட் பண்ணிருக்கோம். உங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்கோம்.
இல்லம்மா, it is not at all proper communication.
இதெல்லாம் sir Proper communication என்ன?
It is not at all proper communication.
proper communication இல்லன்னா நீங்க கோர்ட்ல டிஸ்கஸ் பண்ணிருக்கோம்
நீங்க வந்துட்டு
சார்
சார். டிஸ்மிஸ் ஆயிருக்காது
அதுதான் சொல்றேன்,
சார்
கோர்ட்ல.
அதை தான் நான் சொல்றேன்.
தண்ணி ஏவல நாங்க கலெக்டருக்கு கொடுக்குறோம், அவரு ரிஜெக்ட் பண்றோம்.
There was a misrepresentation and I know that.
Collector கொடுக்குறோம் சார்.
Misrepresentation, நான் எப்படி சார்
sir தண்ணி ஏவல நாங்க
And I know that, and I know that.
responsible ஆகும்? நான் எப்படி, how will I be responsible for that, sir?
எனக்கு அங்க என்ன நடந்தது நல்லா தெரியும். Who filed the case, அவங்க என்ன ரெப்ரசன்ட் பண்ணாங்க. They are even not ready to appear in person. அவங்க வீடியோ கால்ல இது எல்லாமே நான் தான் சொன்னேன். இதை நான் டிஸ்கஸ் பண்ணவே விரும்பல. நான் கேட்கறது மக்களுக்காக தான் அரசாங்கம்.
Sir, நீங்க மிஸ் ரெப்ரசன்டேஷன் சொன்னீங்கன்னா அது நீங்க கோர்ட்ல வந்து டிஸ்கஸ் பண்ண, கோர்ட்ல கேஸ் பண்ணது நீங்க, நான் கேஸ் போடல.
ஒரு அறுவடை பண்றதுக்கு நேரம் கொடுங்கன்ற அது நாங்க நான் போடலைங்க, நாங்க போடலைங்க, மக்களும் போடலைங்க.
மக்கள் கேஸ் போயிருக்காங்க, மக்கள் கேஸ் போயிருக்காங்க
அவங்களுக்கு அந்த பாருங்க, ஒரு 10 பேருக்கிட்ட ஒரு குறிப்பிட்ட இன்ஸ்டிடியூஷன் வாங்கிட்டு போனாங்க, சரிங்களா?
சார். அது
அவசர அவசரமா அந்த கேஸ் டிஸ்மிஸ் ஆகுது.
எழுத படிக்க தெரியாதுங்க எங்களுக்கு.
I am not going to that. இப்ப நான் கேட்கறது அந்த அறுவடை வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அவ்வளவு அவசரமா இங்க என்ன வரப்போகுது?
சார், ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியாச்சு. இது மறுபடியும் அறுவடை வரைக்கும் அன்னைக்கு பேசினதுதான், எல்லாமே டிஸ்கஸ் பண்ணதான். எனக்கு என்ன, என் ஒர்க் நீங்க செய்ய விடுங்க. என் ஒர்க் ஏன் செய்ய விட மாட்டீங்க?
ஏமா கொலை பண்றீங்களாம்மா, கொலை பண்றீங்களா?
இது வந்து நான் என்ன கேக்குறேன், நீங்க ஒர்க் பண்றேன்னு சொல்லி அவங்க வாழ்வாதாரத்தை கெடுக்கிறதா ஒரு வாழ்வாதாரம்
பிள்ளைய சம்பாதிச்சு போட்டு நேரத்துல இந்த மாதிரி
Ultimately we are for people. நாங்களும் மக்களுக்காக தான் நிக்கிறோம், நீங்களும் மக்களுக்காக தான் நிக்கிறீங்க. அந்த மக்களோட கஷ்டத்தை பாருங்கன்னா சொல்றேன்.
எல்லாரும்.
மூணு தலைமுறைங்க, மூணு தலைமுறையா அந்த அந்த முந்திரி மரத்தை வளர்க்கறதுக்கு அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. அவங்க இங்க வந்த புதுசுல இங்க தண்ணி கூட கெடிலாத்துல இருந்து குடத்துல தண்ணி மட்டும் கொண்டு வந்து இங்க இது பண்ணிருக்காங்க.
கஷ்டப்பட்டோங்க. அந்த தண்ணி மணா ஊத்துறோமா,
அவங்க இந்த இப்ப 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 எல்லாமே முடிஞ்சு போச்சு, எங்களுக்கு தெரியுது நாங்க லீஸ்ட் பொசிஷன்ல இருக்கோம்னு சொல்லி. நாங்க கேக்குறது ஒரு 2 months அந்த அறுவடைக்கு டைம் கொடுங்கன்னு. அறுவடைக்கு டைம் கொடுத்துட்டு நீங்க அதுக்கப்புறம் உங்க ப்ரொசீஜர் ஸ்டார்ட் பண்ணுங்க. நோ, இந்த கோர்ட் உங்களை கம்பல் பண்ணல, உடனே பண்ண சொல்லி சொல்லல. இந்த case has been dismissed. It is not mean that நீங்க உடனே பண்ணணும்னு இல்ல. என்னை விட உங்களுக்கு நல்லா தெரியும் இந்த விஷயம். நீங்க கன்சிடர் பண்ணுங்க, மக்களுக்காக கன்சிடர் பண்ணுங்க. மக்கள் உங்ககிட்ட ரெப்ரசென்ட் பண்றாங்க, நீங்க பண்ணுங்க.
ஆல்ரெடி எல்லாமே டிஸ்கஸ் பண்ணியாச்சு சார்.
அறுவடை வரைக்கும் நீங்க பண்ணணும்.
சார், டிஸ்கஸ் பண்ண புதுசா ஒரு விஷயம் பேசணும், நம்ம அதை கன்சிடர் பண்ணலாம். நான் வந்து நீங்க சொல்ற மாதிரி மாற்று இடம் கொடுக்கணும்னு சொல்லி நான் இன்பே பட்டா கொடுக்கணும்னு சொல்றேன். நீங்க தான் உங்க மக்கள் தான் வந்து கொடுக்க மாட்டாங்க பெட்டிஷனை. தாசில்தார் ஃபீல்டுக்கு வந்திருக்காரு.
இல்ல தாசில்தாருக்கு ஆல்ரெடி மாற்று இடத்துக்கு கொடுத்துட்டாங்க.
நம்ம
அவர் அக்செப்ட் பண்ணிட்டாரு. இப்பதான் சொன்னாரு, நான் அக்செப்ட் பண்ணிட்டேன் வித் ரிகார்ட் டு ஹவுசஸ்.
இருங்க இருங்க, என்னன்னா
ஆனா நான் இது முந்திரி மரங்களை பொறுத்த வரைக்கும் நான் அக்செப்ட் பண்ணிக்கலன்றது அவருடைய ஸ்டாண்டு.
ஓகே ஓகே அது சொல்லிடுறேன். அதே பேச விடுங்க.
இப்ப எங்க
அது
நீங்க சொல்லிட்டீங்க,
ஸ்டாண்ட் என்னன்னா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு
தாசில்தார் அக்செப்ட் பண்ணல.
நீங்க சொல்லிட்டீங்க சார்.
நிமிஷம் ஒரு நிமிஷம் நீங்க சார், நீங்க எவ்வளவு
ஒரு நிமிஷம் ஐயா, நீங்க அதுல
இல்ல சார், தாசில்தார்
நேரம் வேணா பேசுங்க.
கண்டினியூட்டி முதல்ல
பேசணும் சார். தாசில்தார்
ஒரு
அதோட கண்டினியூட்டி
பேசணும்.
விஷயம் நான்
சொல்லுங்க சார்.
தாசில்தார்
நான் பட்டா
சொல்றேன் சார், ஒரு
பேச சார்.
கொடுக்க ரெடி.
விஷயம் கேளுங்க சார்.
தாசில்தார் பேசணும் சார்.
வீடு மட்டும் ஒரு நிமிஷம்
சார், தாசில்தார்
இருங்க இருங்க சார், சார்
ஒரு நிமிஷம் நீங்க
தாசில்தார் பேசணும் சார்.
இருங்க
பேசுங்க சார், நீங்க பேசுங்க, நான் வேணாம்னு சொல்ல.
தாசில்தார் சொல்லட்டும்.
இருங்க, ஒரு நிமிஷம். பட்டா கொடுக்குறேன்னு நான் சொன்னேன்ல, என்ன சொல்ல வரீங்க?
ஒரு விஷயம் சார், சார் ஒரு விஷயம் சார், வீடு மட்டுமே மக்களுடைய வாழ்வாதாரம் இல்ல.
சரி ரைட்டு,
இந்த முந்திரி மரங்கள் போயிடுச்சு அப்படின்னு சொன்னா அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு அவங்க நடுத்தருவுல நிக்கணும்.
ஓகே, சரி
அதுக்கு நீங்க அரசாங்கமா என்ன பதில் வச்சிருக்கீங்க அதை சொல்லுங்க.
சரி, அதுக்கு நான் சொல்றேன் உங்களுக்கு. இப்போ நீங்க என்ன சொல்றீங்கன்னா வீடு கொடுக்கறத நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன் நீங்க சொல்றீங்க, சரிதானே?
நீங்க சொன்னீங்க, ஆமா நான் நம்புறேன் கொடுப்பீங்க அப்படின்னு.
சொன்னதானே ரிட்டர்ன் பண்ணீங்க. நீங்க நம்பிக்கை வீடு கொடுக்க நான் மெஷர் பண்றதுக்கு 4 சர்வேயர் கூட்டு ஃபீல்டுக்கு வந்து மெஷர்மெண்ட் பண்ணாம வீடு கொடுக்க முடியாது சார்.
ஆமா.
வீடு கொடுக்கறதுக்கு ஒரு சீலிங் இருக்கு.
ம்
இவங்க பர்சன் எலிஜிபிளா இருந்தாலும் அந்த இடம் எலிஜிபிளான்னு பார்க்கணும்.
ம்
அந்த இடம் எலிஜிபிளா இருந்தாலும் அதுக்கான சீலிங் இருக்கு, லிமிட் சீலிங் இருக்கு.
ம் ம்
நான் மெஷர் பண்ணணும். 2 டைம் அங்க வந்து 2 அட்டம்ப்ட்ல ஃபெயிலியர் ஆனா இல்லையான்னு கேளுங்க.
சரி, நான் கரெக்டு சார், கரெக்ட்.
கேட்டுட்டு அப்புறம் சொல்லுங்க, கேட்டுட்டு சொல்லுங்க.
இல்லை நீங்க புரிஞ்சு போச்சு,
அப்ப நீங்க என்ன ஒர்க் பண்ண விட்டாதான் உங்களுக்கு டைம் பின் நல்லா பட்டா கொடுக்கும். என்ன கொஸ்டின் பண்ணாங்க தெரியுங்களா? நான் சொல்லிட்டு நான் சொல்லிடுறேன், முழுசா சொல்லிடுறேன்.
எனக்கு விஷயம் புரிஞ்சு போச்சு. ஆ
அவங்க என்ன கொஸ்டின் பண்ணாங்க தெரியுங்களா? நாங்க 100 இயர்ஸா பட்டா கேட்கறோம், கொடுக்கல, நீ எப்படி 10 நாள் எனக்கு பட்டா கொடுப்ப?
சரி,
ரெண்டாவது என்னன்னா எல்லாம் ஒரு அது செகண்டரி மக்களுடைய எமோஷன்.
புரியுது புரியுது. ஆ அவுட் ஆஃப் ஃபோர்.
நான் வந்து அதை ரைட், அதை வந்து நான் அக்ரி பண்ணிக்கிறேன் சார்.
ஆ ம்
அதுல வந்து அவங்களுக்கு நான் கான்ட்ரவர்சியில் அவங்கள்ட்ட ஆர்கியூ பண்ண விரும்பல.
ம்
அவங்க சொன்ன விஷயம், நான் பண்றேன்னு சொல்லும் போது 100 வருஷமா கொடுக்கல, நீ எப்படி எனக்கு கொடுப்ப?
கொடுப்பேன்னு கேட்குறாங்க. சரி.
நான் கொடுக்குறேன்னு சொல்றேன், என்ன மெஷர் பண்ண விடு, என்ன மெஷர் பண்ண விடு, 10 நாள்ல நான் கொடுக்குறேன், நீ கோஆபரேட் பண்ணா நானும் ரெடி.
ம் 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 ம்
நீ தான் அவங்க வந்த உடனே ரெஃப்யூஸ், நீ கிளம்பு ஃபர்ஸ்ட் அப்படின்னு ரெஃப்யூஸ் பண்ணும்போது சொல்றேன்.
sir, I fully agree with you sir.
அப்புறம்
But நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், இப்போ நீங்கள் 2 மாதம் டைம் கொடுங்க, you can gain confidence. நீங்கள்
ஹவுஸ் சைட்
இல்ல சார்,
சொல்கிறீங்கல்ல சார், நான் ஹவுஸுக்கு போகிறேன், என்ன அளக்க விடல சொல்கிறேன்ல.
பட்டாக்கா I will ready sir, house side பட்டாக்கா I will ready.
இல்ல சார், அளக்க விடல சொல்றீங்கல்ல. இப்போ அவங்க 2 மாசம் நீங்களும் ஏதாவது கொஞ்சம் இறங்கி வரணும் சார்.
இது வந்து
நீங்க அபிஷியல் ஆட்டிடியூட்ல இருந்தா மக்கள் என்ன பண்ணுவாங்க?
இல்ல சார், நாங்க அது இது ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணது.
நான் என்ன 2 மாசம் அறுவடைக்கு டைம் கேக்குறாங்க. சரி, ஆல்ரெடி discuss பண்ணப்ப என்ன சொன்னீங்க?
3 months already discuss பண்ணது. நீங்க ரிட்டனா கொடுங்கன்னா யாருமே ரிட்டனா கொடுக்க மாட்டாங்க. நாங்க எவிக் பண்ணிக்கிறோம் சார்.
இப்ப கொடுக்க சொல்றேன்.
அது ஆல்ரெடி அது போய் முடிஞ்சிச்சு.
கொடுக்கறதுக்கு ரெடி ஆகி போச்சு. அதுக்காட்டியும் வந்து அந்த முத்துகிருஷ்ணன் ஒரு இது பண்ணி விட்டா போலதான் இதாகி போச்சு.
ஏங்க, இவங்க தானே உங்ககிட்ட ப்ரொபோஸ் பண்ணாங்க. நீங்க ஆல்ரெடி டிஸ்கஸ்டு.
எழுதி
Already discussed. What was your இல்ல, what was your
இதாகி போச்சு.
உங்க மோட் ஆஃப்
யாரு யாரு பண்ணாங்க அப்படின்றது எங்களுக்கு விஷயம் இல்ல சார்.
நான் பேசிட்டு இருந்தேன்.
யாரு கொடுத்தாலுமே அது விஷயம் இல்ல.
நடுவுல யாரோ ஒருத்தவங்க வந்து பண்ணாங்க.
யாரோ எவரோ அது எனக்கு தெரியும். எனக்கு தெரியும் பப்ளிக் சார். நீங்க வந்தாலும் சார், நீங்க ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி சார், இன்னொரு பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து கொடுக்க வேணாம்னு சொன்ன இல்ல உங்க சொன்ன பாயிண்ட்டுக்கு நான் வரேன் சார். சார் பாயிண்ட்டுக்கு நான் வரேன்.
பேசாதீங்க சார். நீங்க தான் சார் மக்கள் பக்கம் பேசணும்.
நம்ம
எங்களை விட உங்களுக்கு தான் சார் மக்கள் மேல அக்கறை அதிகமா இருக்கணும்.
கண்டிப்பா.
நீங்க வந்து சார் அவங்க பண்ணாங்க இவங்க பண்ணாங்க, நீங்க ஏதோ இல்ல நீங்க ஏதோ வேற நாட்டு அதிகாரிகள் மாதிரி இவங்களுக்காக தான் சார் நீங்க இருக்கீங்க.
நான் அதை சொல்லல. அப்படிலாம் நான் பேசலையே.
உங்களுக்கு நாங்க வந்து தான் கேட்டோம்.
இவங்களுக்காக தான் சார் நீங்க இருக்கீங்க.
என்ன கேட்டோம்? ஒரு 3 மந்த் கொடுங்க, நாங்க பயிர் எடுத்துக்கிறோம்.
உங்ககிட்ட நான் என்ன சொன்னேன் சார்? சார் இருங்க இருங்க, இந்த கிருஷ்ணமூர்த்தி சார் இதுக்கு நீங்க பதில் சொன்னா அதுக்கு உங்கள்ட்ட என்ன சொன்னேன், அதை நீங்க செஞ்சீங்களா?
3 மந்த் கழிச்சு என்ன பண்ண போறோம்னு சொல்றீங்க?
நான் உங்களை என்ன சொன்னேன்?
என்ன சொன்னாரு?
நீங்க என்ன சொன்னீங்க?
என்ன சொன்னாரு?
நீங்க கேட்டீங்க இல்ல, நான் உங்கள்ட்ட என்ன சொன்னேன்? அப்ப என்ன சொன்னேன் சொல்லுங்க.
3 மந்த் நான் உங்கள்ட்ட டைம் கேட்டேன்.
நான் என்ன சொன்னேன்?
அதுக்கு என்ன சொன்னீங்க? 3 மந்த் கழிச்சு நீங்க என்ன பண்ண போறீங்கன்றத சொல்லுங்க. நீங்க இருங்க, இருங்க, நான் சொல்றேன், முழுசா சொல்லிடுறேன்.
இல்ல மாத்திரீங்க. ரைட்டிங்ல கமிட் பண்ணுவீங்க. இருங்க சார், கிருஷ்ணமூர்த்தி சார், ரைட்டிங்ல கமிட் பண்ணுவீங்களா?
அதுதான் சார்
ரைட்டிங்ல கமிட் பண்ணுவீங்களா?
இருப்பா, அவர் சொல்லட்டும்.
நீங்க 3 மந்த்ஸ் டைம் கேக்குறீங்க. ரைட்டிங்ல நான் கமிட் பண்ணோம்னா நான் வந்து டெசிஷன் மேக்கிங் கிடையாது, எனக்கு மேல சுப்பீரியர் ஆபீசர்ஸ் இருக்காங்க. ஆனா ஃபேக்ட் என்னன்றதை டிஸ்கஸ் பண்ணலாம், அவங்கள்ட்ட சுச்சுவேஷனை நான் கொண்டு போய் சேர்க்கலாம். நீ ரைட்டிங்ல கமிட் பண்ணீங்கன்னா நான் அதை டிஸ்கஸ் பண்றதுக்கு எனக்கு வேலிட் பாயிண்டா இருக்கும், கொடுங்கன்னு நான் கேட்டேன். என்னைக்கு 29th அன்னைக்கு உங்களுக்கு கேட்டேன். கொடுத்தாங்களா?
சார் நான் என்ன சொல்றேன், கொடுக்கல.
கொடுத்தாங்களா?
ஆனா 3 மந்த் கழிச்சு நான் முழுசா சொல்லிடுறேன் சார், முழுசா சொல்லிடுறேன்.
கொடுத்தாங்களா கேட்டுட்டு அப்புறம் சொல்லுங்க.
இல்ல சொல்லி கேட்டாங்க, அப்புறம் என்னாச்சு?
அது 3 நாள் டைம் கேட்டேன். 3 நாள் நான் டைம் கேட்டேன். அதை சொல்றதுக்கு 3 மாசம் கழிச்சு என்ன பண்ண போறோம்னு சொல்றதுக்கு 3 நாள் டைம் கேட்டேன். அதை ரிட்டர்ன்ல வச்சு கொடுங்க. நாங்க அந்த 3 நாளே ரிட்டர்ன்ல கொடுங்க.
இல்ல 3 நாள் ரிட்டர்ன் கேட்கல, அன்னைக்கே தான் ரிட்டர்ன் சொன்னேன். ஏன்னா 2 நாள் ரிட்டர்ன்
ரொம்ப சிம்பிள் சார், இது காம்ப்ளிகேட் பண்ண வேணாம், ரொம்ப சிம்பிள்.
கரெக்டா மேடம் சொல்றது கரெக்டா.
2 நாள் ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் டைம் இருங்க சார், ஃபர்ஸ்ட் டைம் வந்து தாசில்தார் பேசும்போது 2 நாள் நாங்க பதில் 2 நாள் பதில் மணி நான் 3 நாள் உங்களுக்கு டைம் கொடுக்க மாட்டேன்.
எல்லாத்தையுமே நாங்க ஓகேன்ட்டோம். அந்த ஏன்பா தள்ளிடுறீங்க? மணி மணி ஃப்ரண்ட்ல வா. மணி
ரிட்டர்ன்ல கொடுங்க, ரிட்டர்ன்ல கொடுங்கன்னு சொன்னேன். அவர் ரிட்டர்ன்ல கொடுக்கவே இல்ல.
ஆமா, அப்பயே கொடுங்கன்னு தான் கேட்டாங்க.
அவர்ட்ட மோர் தென் 2 hours time கொடுத்தேன். நான் உடனே போய் நான் எவிக் பண்ணல. மோர் தென் 2 hours அவர் ரிட்டர்னா கொடுக்கவே இல்லை.
ரிட்டர்ன்ல நீங்க கேட்டீங்க, நான் கொடுக்குறேன்னு சொன்னா அதுக்குள்ள பிரச்சனை ஆகி அதுக்குள்ள
One second sir, one second sir. 17
சார் சார் நான் என்ன சொல்றேன், இப்ப ரிட்டர்ன்ல கொடுக்குறோம் சார்.
19 1 நினைக்கிறேன். ஓகே ஓகே, நீங்க
2 மாசம் நிப்பாட்டுங்க சார். இப்ப ரிட்டர்ன்ல அன்னைக்கு நடந்தது அன்னைக்கு நடந்தது இப்ப உங்க வார்த்தை அப்படியே எடுத்துக்கிறேன்.
கொடுக்கறதுக்கு நான் சொல்ல முடியாது. நீங்க கொடுக்கறத ரிசீவ் பண்ணிக்கிறேன்.
இப்ப ரிட்டர்ன்ல கொடுக்குறோம். 2 மாசம் நிப்பாட்டுங்க. அறுவடை முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க வந்து
21 நினைக்கிறேன் சார். டேட் கரெக்டா எனக்கு தெரியல.
ஓகே.
21 19 1 சம்திங் கரெக்டா எக்ஸாக்டா தெரியல சார்.
ஓகே.
அந்த டேட்ல நான் வந்து என்ன பண்றேன் இவங்கள்ட்ட சொல்றேன். அப்ப இந்த வில்லேஜ் பீப்புள் என்ன சொன்னாங்க, ஒரு 2 days எனக்கு டைம் கொடுங்க, நாங்க எங்க லோக்கல்ல வந்து ஒரு பஞ்சாயத்தா பேசுவோம் சார். மக்களுடைய எல்லாருடைய கன்சல்ட்டையும் வாங்கிட்டு உங்களுக்கு வந்து அஷூரன்ஸ் கொடுவோம். எதுக்காக பட்டா உங்களுக்கு கொடுக்குறேன்னு நான் சொல்றேன். அதுக்கு
சார் நான் என்ன சொல்றேன் சார், நீங்க பட்டாவுக்கு லேண்ட் பட்டாவுக்கு சர்வே பண்றதுக்கு அலோ பண்ணுவாங்க சார்.
மனைக்கு மட்டும் சார்.
பண்ணுவாங்க, மனைக்கு பண்ணுவாங்க சார், உங்களுக்கு கோஆபரேட் பண்ணுவாங்க சார். ஆனா நீங்க ஏதாவது உங்க சைடுல இருந்து அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் சிக்னல் கொடுக்கணும் sir. At least give 2 months.
அதனால தான் நான் வந்துட்டு
அந்த அறுவடை பண்ணிக்கிட்டோம், அந்த முந்திரி பழத்தை அறுவடை பண்ணிக்கிட்டோம், முந்திரி பழத்தை அறுவடை பண்ணிக்கிட்டோம். அப்புறமா கூட நீங்க உங்களுடைய ப்ரொசீஜர் ஸ்டார்ட் பண்ணுங்க. அன்னைக்கு சொன்னதான் இன்னைக்கும், நாங்க மாறல. அன்னைக்கு ஆக்சுவலா என்னன்னா அன்னைக்கு இவங்க எல்லாமே ஒத்துக்கிட்டாங்க. அன்னைக்கு எல்லாமே ஒத்துக்கிட்டாங்க. அதுக்குள்ள வேற ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி, வேற ஒரு இது வந்தது. நீங்க வந்து டிஸ்டர்ப் ஆயிட்டீங்க. Okay, I agree with you, but கொஞ்சம் மக்களுக்கு யோசிங்க.
மக்களுக்கு தான் சார் நாங்களும் வேலை பார்க்குறோம். நீங்களும் மக்களுக்காக தான் இங்க நின்னு பேசிட்டு இருக்கீங்க. நல்ல மாறுபட்ட கருத்தை நான் சொல்லல. எங்களோட ஒர்க் செய்ய விடுங்க தான் நான் சொல்லிட்டு
ஏங்க, என்னங்க ஒர்க்? அவங்க 3 தலைமுறையா
இவ்வளவு தூரம் பேசுறது எதுக்கு மேடம்?
3 தலைமுறையா வச்ச ஒரு முந்திரி மரத்தை ஜேசிபி வச்சு அல்டிமேட்லி
எதுக்கு பேசக்கூடாது?
என்ன சார் அரெஸ்ட்
என்ன சார்?
எதுக்கு நீங்க எமோஷனல் ஆகுறீங்க?
நீங்க வாங்க, பேசிட்டு இருப்பீங்க. நீங்க ஸ்டேட் லீடர் பேசுறாரு, அந்த பொறுப்பு உங்களுக்கு இல்ல. ஸ்டேட் லீடர் பேசுறாரு, அந்த ரெஸ்பான்ஸ்
நாங்க வந்து உங்கள்ட்ட ரிக்வெஸ்ட் தான் மேடம் கேக்குறோம். நாங்க வந்து யாரும் இதுவும் இல்ல.
சரி, ஒரு ஸ்டேட் லீடர் பேசிட்டு இருக்கிறான்ற பொறுப்போடு மதிப்போட நாங்க பேசிட்டு இருக்கிறோம். நீங்க வேர்டிங்ஸ் எல்லாம் ஆரம்பத்தை அடுத்த பிகினிங்ல இருந்து தப்பு தப்பா பேசிட்டு இருக்கீங்க.
கண்ட்ரோல்
இவ்ளோ பேர் வேணாம், ரெண்டு பேர் வாங்க பேசுறதுக்கு. எல்லாரையும்
இவங்க முதல்ல.